இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட பண்ணையில் ஒரு நாள் குஞ்சிலேருந்து ஒரு மாத குஞ்சு வரை நம்ம எப்படி வந்து அந்த கோழி குஞ்சுகளை பராமரிக்கிறோம் அப்படின்றது சிலர் கேட்டிருந்தீங்க. அதுதான் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. குஞ்சுங்கள் பொறித்து முதல் 7 நாள் இந்த தகர ப்ரூடிங்கில் தான் இருக்குங்க. நியூஸ் பேப்பர் போட்டு இந்த தகர ப்ரூடிங்கில் தான் இருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து 2 பல்ப் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் ஒரு பல்பே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 2 பல்ப் ஏன் யூஸ் பண்ணுறேன்னா, நைட் டைமில் வந்து ஒரு பல்ப் ஃபியூஸ் போயிடுச்சுனாலும் ஏதோ ஒரு பல்பில் வந்து ஹீட் இருக்குங்க. அதனால் கோழி குஞ்சுகள் வந்து ஒன்று மேலே ஒன்று ஏறி இறப்பு இல்லாமல் இருக்குங்க. அதுக்காக 2 பல்ப் யூஸ் பண்ணியிருக்கேங்க. பல்ப்லேருந்து எவ்வளோ ஹீட் வருது அப்படின்னு பார்க்குறதுக்காக ஒரு சென்சார் ஒன்று போட்டிருக்காங்க. கரெக்டான டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் ஆகுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக ஒரு சென்சார் ஒன்று போட்டிருக்காங்க. இதில் வந்து 7 நாள் இருக்குங்க இந்த செட்டப்பில். F1 முடிச்சதுக்கப்புறம் இந்த ப்ரூடிங் செட்டப்பு வந்து கேஜ் டைப் ப்ரூடிங் செட்டப்புக்கு வந்து மாற்றிடுவாங்க. இந்த செட்டப்பில் பார்த்திங்கன்னா 7லேருந்து 14 நாள் இந்த செட்டப்பில் வச்சுருப்பாங்க இந்த கேஜில். ஏன்னா சிக்ஸோட க்ரோத் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. சுற்றி வந்து தகரத்தில் அடிச்சிருக்காங்க. முன்னாடி மட்டும் கொஞ்சம் ஓப்பனாக விட்டுருக்காங்க, காற்றோட்டம் உள்ளார போய் வெளியே வரதுக்காக. இதில் பார்த்தீங்கன்னா 14 நாள் வரைக்கும் இந்த கேஜ் செட்டப்பில் இருக்குங்க. அதோட எச்சங்கள் வந்து கீழே விழுந்துருங்க. கோழிங்களுக்கு வந்து அந்த ரக்க தொங்கி இறக்குற நோய் வந்து வராதுங்க. இது மாதிரி செட்டப்பில் விட்டுருந்தா கொஞ்சம் க்ளீனாக இருக்குங்க. எச்சம் வந்து கீழே விழுந்துருங்க, தண்ணியும் அசுத்தம் பண்ணாதுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2 பல்ப் போட்டிருக்கேங்க. ஒரு ஹோல்டரில் LED லைட்டும் இன்னொரு ஹோல்டரில் குண்டு பல்பும் போட்டிருக்குங்க. ஒன்று வந்து ஹீட்டுக்காக போட்டிருக்காங்க. டே டைமில் பார்த்தீங்கன்னா நான் போட மாட்டேங்க, ஏன்னா கொட்டாய் ஹீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட மாட்டேங்க. நைட் டைமில் வந்து அந்த குண்டு பல்ப் வந்து ஆன் பண்ணி விட்ருவாங்க. அதனால் ரெண்டு பல்பு வந்து இருக்குங்க. நைட் டைமில் மட்டும் ஒரு பல்ப் கனெக்ஷன் வெளியே கொடுத்துருக்காங்க, ஒன்று மட்டும் ஆன் பண்ணி விட்ருவாங்க. இந்த செட்டப்பில் இருந்து IBD vaccine கொடுத்ததுக்கப்புறம் இன்னொரு கேஜுக்கு மாற்றிடுவாங்க. 14 நாளுக்கு அப்புறம் 14லேருந்து 21 நாள் வந்து இந்த கேஜில் இருக்குங்க. இதுவும் சேம் அதே செட்டப் தாங்க. பட் வந்து அகலம் வந்து 3க்கு 3ங்க. கொஞ்சம் கேஜ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏன்னா சிக்கு க்ரோத் ஆனோடனே அதுக்கு இடம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அதிகமாக தேவைப்படுங்க. அப்படி இல்லைன்னா கொத்திக்கிற பிரச்சனை இருக்கும். அதனால் வந்து மாற்றிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேஜ் அகலமாக இருக்குங்க. சேம் அதே செட்டப் தாங்க. இதுலேயும் 2 ஹோல்டர் போட்டிருக்காங்க. இதில் வந்து 14லேருந்து 21 நாள் வரைக்கும் இந்த குஞ்சுகள் இருக்குங்க. குஞ்சுக்கு வந்து எத்தனை வாட்ச் போடுறது அப்படிங்கிற நிறையா பேருக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்குங்க. அது வந்து எப்படின்னா ஒரு குஞ்சுக்கு ஒரு வாட்ச்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வாட்ச் கண்டிப்பாக அந்த குஞ்சுங்களுக்கு பத்தாதுங்க. ஏன்னா நம்மளோட ஏரியா வந்து கூலிங்கான ஏரியாவாக இருந்தால் ஒரு குஞ்சுக்கு 2 வாட்ச் போடணுங்க. ரொம்ப ஹீட்டான ஏரியாவாக இருந்தால் ஒரு வாட்ச் கரெக்டாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் வச்சுருக்க இடத்த பொறுத்து தான் வந்து வாட்ச் கணக்கு வந்து சொல்ல முடியுங்க. பேப்பர் கணக்கு போட்டோம்னா வந்து சரி வராதுங்க. 21 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் லசோட்டா வேக்சின் கொடுத்துட்டு இந்த கேஜுக்கு மாற்றிடுவோங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய கேஜுங்க. இதில் ஒரு 100 150 குஞ்சு நிற்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும். இதுக்கு வந்து 21 நாளுக்கு அப்புறம் நான் வந்து பல்ப் போட மாட்டாங்க. ஏன்னா தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு போட மாட்டாங்க. ஹீட்டாக இருக்கும், கொட்டாயே ஹீட்டாக இருக்குங்க. நைட் டைம் மட்டும் தேவைப்பட்டால் போடுவோங்க குளிர்காலத்தில். மற்றபடி 21 நாளுக்கு அப்புறம் நம்ம போட மாட்டோங்க. இந்த செட்டப்பில் இருக்குங்க. கூண்டு முறையில் கோழி குஞ்சு வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா நோய் வந்து அதிகமாக அஃபெக்டே ஆகாதுங்க. நம்ம தரையில் வளர்க்கும் போது வந்து தண்ணி பார்த்திங்கன்னா கீழே இறஞ்சிரும். தீனி தண்ணி அதோட எச்சமும் கலந்துறதுனால அதை திருப்பி கொத்தி சாப்பிட்றதுனால திருப்பி அந்த கோழிங்களுக்கு வந்து க்ரோத்தே இருக்காதுங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த ப்ராப்ளமே இருக்காது. அதோட எச்சம் கீழே விழுந்துருங்க. தண்ணிலையும் அசுத்தம் பண்ணாது. க்ரோத்து நல்லாயிருக்கும். கோழி குஞ்சோட க்ரோத் நல்லாயிருக்குங்க. இந்த செட்டப்பில் பார்த்திங்கன்னா 45 நாள்லேருந்து 2 மாதம் வரைக்குமே வந்து இந்த செட்டப்பில் வச்சுருக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லா வேக்சினும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் கீழே விடுவோங்க. கீழே மீன்ஸ் மேய்ச்சலில். உங்களுக்கு சுத்தமான தூய பெருவிடை நாட்டுக்கோழி குஞ்சுகள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.